Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை பொரியல். முட்டை 5 எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, கடுகு உளுந்தம் பருப்பு, உப்பு தேவைக்கேற்ப. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். முட்டையை நான் ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிருக்கேன். உடச்சி ஊற்றி இது மாதிரி கலக்கிட்டு அப்படியே அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். இது நல்லா அப்படியே உதிரி உதிரியாக நமக்கு வரும். அது வர்ற வரைக்கும் நம்மளை கொஞ்சம் கிண்டி விடணும். முட்டை அப்படியே உதிரி உதிரியாக வந்துருச்சு. முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.